இந்த மண்ணிலே நடைபெற்ற மிக பெரும் இன அழிப்பு நடவடிக்கைக்கு சிங்கள பௌத்த பேரினவாதிகளால் இந்த மண்ணிலே மேற்கொள்ளப்பட்ட வெளிப்படையான இன அழிப்பு நடவடிக்கைகளுக்கு கிருசாந்தியினுடைய மரணம்தான் ஒரு அங்கத்தை தொட்டு தந்தது. இவையெல்லாம் இன்னும் ஒரு பூரணப்படுத்தப்படாத எங்களுடைய மக்களுடைய எதிர்காலம் பற்றிய கேள்விகளோடு இருப்பதை அவதானிக்க முடிகிறது. கிருசாந்தியினுடைய மரணமும் அவருடைய அந்த ஆத்மா பிரிவும் எங்களுக்கான விடுதலை பாதையிலே ஒரு ஒரு மைல்கல். ஒரு பாடசாலை சிறுமியாக தன்னுடைய உயர்கல்விக்கான பரீட்சையை, உயர்தர பரீட்சையை எழுதுவதற்கான ஆயத்தங்களோடு நாங்கள் நின்று பேசுகின்ற இந்த இடத்திலே சகோதரி கிருசாந்தி மிக இருமாப்போடும் எதிர்காலம் பற்றிய நம்பிக்கையோடும் இந்த இனம் பற்றிய ஏதோ ஒரு எண்ணத்தோடும் அவருடைய மூ மனதிலே இருந்த தைரியத்தோடும் இந்த பாதையால் நடந்து தான் படித்த பாடசாலை சுண்டுக்குழி மகளிர் கல்லூரிக்கு சென்று திரும்பிய பொழுது அந்த பதினொன்றரை மணி அளவில் இதே இடத்தில் அவர் இருத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தாய்க்கு கிடைத்த தகவலும், அதற்கு பின்னர் அவர் காணாமல் போனதும், அவருடைய தாயார், சகோதரன் பிரணவன், அயல் வீட்டுக்காரர் என்று பலருடைய மரணங்களும் இன்று வரை எங்களை துரத்தி கொண்டே இருக்கின்றது. நாங்கள் பேசுகின்ற நிலம், எங்களுடைய கால்கள் பாதங்கள் பதித்திருக்கின்ற நிலம், ஒவ்வொருவருடைய எலும்பு துண்டங்களும் எங்களை முத்தமிட்டு கொண்டிருக்க நாங்கள் இந்த மண்ணிலே வரலாறு பற்றி, எங்களுடைய மக்கள் பற்றி, எங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் பற்றி பேசுகிறோம். கிருசாந்தி என்கின்ற அந்த சகோதரனுடைய ம சகோதரியினுடைய மரணம் அவருடைய வாழ்வு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம், இந்த மண்ணிலே நடைபெற்ற மிக பெரும் இன அழிப்பு நடவடிக்கைக்கு சிங்கள பௌத்த பேரினவாதிகளால் இந்த மண்ணிலே மேற்கொள்ளப்பட்ட வெளிப்படையான இன அழிப்பு நடவடிக்கைகளுக்கு கிருசாந்தியினுடைய மரணம்தான் ஒரு அங்கத்தை தொட்டு தந்தது. இன்றும் கூட கண்டெடுக்கப்படுகின்ற பல நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் இருக்கவத்த நிலையில் அல்லது கட்டி பிடித்த நிலையில் எந்த ஒரு அடையாளங்களும் இல்லாமல் அவர்களுடைய இதய பகுதிகள், மண்டையோட்டு பகுதிகள் அடித்து நொறுக்கப்பட்டு தாக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம். இவையெல்லாம் இன்னும் ஒரு பூரணப்படுத்தப்படாத எங்களுடைய மக்களுடைய எதிர்காலம் பற்றிய கேள்விகளோடு இருப்பதை அவதானிக்க முடிகிறது. இந்த நிலையில் கிருசாந்தியினுடைய மரணமும் அவருடைய அந்த ஆத்மா பிரிவும் எங்களுக்கான விடுதலை பாதையிலே ஒரு ஒரு மைல்கல். அவருடைய ஆத்மா மிக வேதனைப்பட்டு இந்த மண்ணிலே இருந்து பிரிந்திருந்தாலும் சாந்தி பெற வேண்டும் என்பது இன்றைய இந்த நாளிலேயாவது எங்களால் முன்னெடுக்கப்பட்டிருப்பது ஒரு வகையில் நல்லது. அந்த வகையில் அவருடைய அந்த ஆத்மாவினுடைய இந்த தொடர் நடவடிக்கையிலே அவரோடும் அவருக்கு பிற்பாடும் இந்த மண்ணிலே கொல்லப்பட்ட, அவருக்கு முற்பாடும் கொல்லப்பட்ட பல பல பேருடைய ஆத்மாக்கள் எங்களுடைய தேசிய விடுதலையிலே, தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை பயணத்திலே ஒரு பாதையை திறக்கும். அந்த பாதைக்கான ஒரு களமாக, ஒரு காரணமாக இந்த நாட்கள் அமையும்.